அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்ம கேஸு கோர்ட்டுக்கு வந்துச்சுங்க. நம்ம கேஸு நேற்று கோர்ட்டுக்கு வரும்போது நேற்று கோர்ட்டில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஏற்கனவே வந்து நம்ம பெட்டிஷன் போட்டிருந்தோம். அதுக்கு வந்து அவங்க பதில் கொடுக்கணும், அவங்க பதில் கவுண்டர் கொடுக்கணும். அந்த பதில் கவுண்டரை கொடுக்காம தான் அவங்க நிறையா முறை பார்த்தீங்கன்னாக்க வாய்தா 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 அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க நீதியரசர் அவர்கள் பணி மாற்றம், அப்புறம் புதுசாக நீதியரசர் அவர்கள் வந்து ஜாயின் பண்ணினாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய கேஸோ இல்லை மற்ற எல்லா கேஸையும் வந்து ஐயா அவர்கள் படித்து பார்க்கணும். அப்போ தான் அவங்களுக்கு தெரியும் என்னென்ன நடந்திருக்கு, இது வரைக்கும் ஒவ்வொரு கேஸ்லையும் என்ன நடந்திருக்கு, அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது அவங்க வந்து படித்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். அதுக்கு தான் போன முறை வந்து ஐயா அவர்கள் வந்து நான் படித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு நேற்றைய தேதியை போட்டிருந்தாங்க. நேற்றைய தேதியில் பார்த்தீங்கன்னாக்க நம்ம ஐயா பாப்பா மோகன் ஐயா நேரில் ஆஜராக வந்திருந்தாங்க. நீதியரசர் அவர்களும் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம், அவங்க வந்து ஏற்கனவே கவுண்டர் கொடுத்துட்டாங்க, அந்த கவுண்டருக்கு நீங்கள் வந்து பதில் வாதம் வைக்கலாம், ரெண்டு பேரும் உங்களுடைய வாதத்தை வைக்கலாம், அதை கேட்டு நானும் வந்து ஒரு ஆர்டர் போடுவேன் அப்படின்னு வந்து ஐயா சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே கேஸ் கட்டியும் படிச்சுட்டாங்க. அவங்க சொன்ன மாதிரி அவங்க சொன்ன டயத்தில் அந்த கேஸ் கட்டை ஃபுல்லாக அவங்க படிச்சுக்கிட்டாங்க. ஐயா நீதியரசர் அவர்கள் அந்த கேஸ் கட்டை படித்ததோட மட்டும் இல்லாமல் நம்ம ஐயாவும் பாப்பா மோகன் ஐயாவும் பார்த்தீங்கன்னாக்க இந்த கேஸில் என்ன நடந்தது அப்படிங்கிறத ஆரம்பத்தில் இருந்தே என்னென்ன நடந்தது, சிபிசிஐடி போலீஸ்காரங்க, சின்னசேலம் போலீஸ்காரங்க என்ன தவறு பண்ணினாங்க, சிபிசிஐடி என்ன தவறு பண்ணி சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அத்தனை தகவலையும் எடுத்து ஐயா கிட்ட சொன்னாங்க. நீதியரசர் அவர்களும் உள்வாங்கிக்கிட்டாங்க. உள்வாங்கிக்கிட்டு எனக்கு வந்து இந்த கேஸில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது புரியுது, நீங்களும் வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா சிபிசிஐடி வந்து விசாரணை சரியில்லை, ஒருதலைபட்சமான விசாரணையை பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு வந்து வேற ஒரு குழு அமைச்சு ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையில் குழு அமைச்சு இதை நான் நல்ல தரவாக படிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஐயாவோட வாதத்தையும் முழுமையாக கேட்டுக்கிட்டு அதன் பிறகு வந்து கவர்மெண்டோட வக்கீல் பிபி அவர்களை கேட்டாங்க, உங்களுடைய தரப்பு என்ன சொல்கிறீங்க அப்படின்னு, உங்களுடைய வாதத்தையும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் அவங்களுடைய வாதத்தை சொன்னாங்க. நாங்கள் கரெக்டாகவே விசாரணை எல்லாம் கரெக்டாக பண்ணி தான் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. ரெண்டு தரப்போட வாதத்தையும் ஐயா கேட்டுக்கிட்டாங்க. அதன் பிறகு வந்து இந்த ஆர்டர் போகிறதுக்கு எனக்கு ஒரு டைம் தேவை, இதில் இன்னும் வந்து நான் இன்னும் நல்லா படிக்கணும், இதில் வந்து சப்போஸ் இன்னும் எனக்கு ஏதாவது விளக்கம் வேணும் அப்படின்னாலும் கூப்பிடுவேன், அப்போ வந்து உங்களுடைய விளக்கத்தை நீங்கள் கொடுக்கணும். இதுக்கான ஒரு ஆர்டரை வந்து நான் எப்போ போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 11/6/2025க்கு ஒரு ஆர்டர் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போங்க. 11/6/2025க்கு ஐயா அவர்கள் என்ன ஆர்டர் போடுவார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். நேற்று கோர்ட்டில் என்ன நடந்தது, ஐயா என்ன வாதம் வச்சார் அப்படிங்கிறத ஐயாரே சொல்கிறாரு, நீங்களே கேளுங்க. தொடர்ந்து பயணிச்சுட்டே இருப்போம். Justice for Srimathi.
ஆம், கனியாமூர் ஸ்ரீ சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளி படித்து வந்த, +2 படித்து வந்த செல்வியுடைய மகள், ஒரே மகள் இளவர் ஸ்ரீமதியினுடைய வழக்கு இறுதியாக இன்றைக்கு நாங்கள் தாக்கல் செய்திருந்த ஆட்சேபனை மனு புரொட்டஸ்ட் பெட்டிஷன் பேரில் இன்றைக்கு வாதம் செய்யப்பட்டது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக விழுப்புரத்திலும் கள்ளக்குறிச்சியிலும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற இந்த சட்ட வழக்கில் இன்றைக்குத்தான் மாண்புமிகு தலைமை குற்றவியல் நடுவர் அவர்கள் நம்முடைய வாதங்களை கேட்டு, இருதரப்பு வாதங்களையும் கேட்டு 11/6/2025 தேதி இறுதி உத்தரவு வழங்குவதற்கு முன்பாக ஏதாவது இதில் சந்தேகம் இருந்தால் மீண்டும் ஒரு முறை நாங்கள் கேட்கிறோம் என்று சொல்லி வழக்கினை முடித்து வைத்திருக்கிறார்கள். சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியுடைய விடுதியில் ஏ பிளாக்கில் 3வது மாடியிலிருந்து விழுந்து விழுந்து தற்கொலை செய்து கொண்டதாக போடப்பட்ட இந்த வழக்கில் உரிய நியாயம் கிடைக்காமல், உரிய முறையில் பதில் சொல்லாமல், உண்மையான முதல் தலைவரைக்கு எல்லாம் மறைத்துவிட்டு தனக்கு தகவல் கிடைத்தவுடன் அங்கிருந்து வருவதற்குள் ஸ்ரீமதியுடைய உடலை கொண்டு போய் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் வைத்தார்கள். அங்கு சென்று பார்த்தபோது ஸ்ட்ரெச்சர் முழுக்க காயங்களும் உடல் முழுக்க காயம் இருக்கிறது. மீண்டும் பள்ளி விடுதிக்கு வந்து பார்த்தபோது அவர் விழுந்தா சொல்லக்கூடிய இடத்துல எந்த விதமான இரத்த காயமும் தடையும் கிடையாது. ஆனால் செல்வி அவர்கள் வந்து பார்ப்பதற்கு முன்பாகவே காலையிலேயே 5:15 மணிக்கு மேலேயே சின்னசேலம் காவல் நிலையத்திற்கு இந்த வழக்கின் முதல் குற்றவாளியாக இருக்கக்கூடிய கரஸ்பாண்டன்ட் ரவிக்குமார் தகவல் கொடுத்து அந்த செய்தியை ஆய்வாளர் சந்திரசேகரும் டிஎஸ்பி ராஜலட்சுமி அவர்களும் இந்த வழக்கிலே நேரடியாக சம்பவ இடத்திற்கு வந்து செல்வி அவர்கள் வருவதற்கு முன்பாகவே விசாரணை துவக்கியிருக்கிறார்கள். ஆகவேதான் அந்த இடத்துல ஒரு சொட்டு ரத்தம் கூட கிடையாது, தடயங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கின்றன, காவல்துறை முழுக்க இருந்திருக்கிறார்கள். ஆகவே ஏற்கனவே தகவல் கிடைத்த பின்னால் இன்னொரு முறை நாம் கம்ப்ளைண்ட் தர வேண்டிய அவசியம் இல்லை. சட்டப்படி இருந்த போதிலும் கூட நியாயமான முறையில் பதில் சொல்லாத காரணத்தினால் அந்த தனக்கு இருக்கிற சந்தேகத்தை எல்லாம் தான் கொடுத்திருக்கிற புகாரிலேயே இது சந்தேகத்துக்கிடமான ஒன்று, அவர் தாக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டு ஒரு புகார் கொடுக்கப்பட்ட பின்னாலும் கூட இந்த வழக்கில் ஸ்ரீமதி இளவர் என்று தெரிந்திருந்தும் கூட அதனை உரிய வழக்காக போடாமல் வெறும் சந்தேக மரணம் 174 CrPC வழக்கில் வழக்கு பதிவு செய்தார்கள். பிறகு நெடிய போராட்டத்துக்கு பின்னால் தான் இந்த வழக்கு இங்கிருந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. அப்போதும் கூட இந்த வழக்கிலே கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ரவிக்குமார், அவருடைய மனைவி சாந்தி, சிவசங்கரன், அதே போல் 2 விடுதியினுடைய ஆசிரியர்கள், கணித ஆசிரியர் எல்லோரும் உட்பட 5 பேரை கைது செய்தாலும் கூட இந்த வழக்கிலே 305 என்று சொல்லக்கூடிய இளவர் தற்கொலை செய்து கொண்டார் என்ற அந்த பிரிவு மட்டும்தான் போடப்பட்டதை தவிர இல்லை. துவக்கத்திலிருந்தே ரவிக்குமாருடைய செல்வாக்கு, பணபலம், ஆள்பலம், ஜாதிய பலம், அரசு பின்புலம் ஆகியவற்றை வைத்துக் கொண்டு இந்த வழக்கை திசைதிருப்பினார்கள். ஆகவேதான் முறையான உடற்கூராய்வு அறிக்கையே இதில் இல்லை. சிசிடிவியில் இருக்கக்கூடிய உரிய பதிவுகள் எல்லாம் முறையானபடியிலே பதிவு செய்து காண்பிக்கப்படவில்லை. தொடர்ந்து செல்வி அவர்கள் போராடினார்கள், உயர்நீதிமன்றத்து வரை சென்றார்கள். இந்த வழக்கிலே உடற்கூறாய்வு செய்கிற போது மூன்றாவதாக ஒரு தனிப்பட்ட நிபுணரை போட வேண்டும் என்று கேட்டார்கள். கோகுல்ராஜ் வழக்கிலே எப்படி சங்கரசுப்பர்கள் வாதாடி அந்த வழக்கிலே தற்கொலை தற்கொலை என்று சொல்லி நாள் முழுக்க பரப்பப்பட்ட போது அதற்கு மாறாக ராமச்சந்திரா மருத்துவமனையில் இருக்கக்கூடிய சம்பத்குமார் என்று சொல்லக்கூடிய நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு மருத்துவரை போட்ட காரணத்தால் தான் அது தற்கொலை அல்ல கொலை என்பது நிரூபிக்கப்பட்டது. அதே போலத்தான் இந்த வழக்கிலே செல்வி போராடினார், சங்கரசுப்பு வாதாடினார். ஆனால் அவருடைய கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. உயர்நீதிமன்றத்திலேயே பிணை கோரிய போதே அல்லது மருத்துவர் வேண்டும் என்று கோரிய போதே இந்த வழக்கை ஒரு தற்கொலை வழக்கு என்று சொல்லி காவல்துறை குறித்திருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை வைத்து முடிவுக்கு வந்தார்கள். அதனை எதிர்த்து செல்வி உச்சநீதிமன்றம் சென்றார். அங்கே கவாயும் எம் சுந்தரேஷ் ஆகிய மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எப்பொழுதுமே ஒரு வழக்குடைய விசாரணையை முடித்து பின்புதான் முடிவுக்கு வரணுமே தவிர அது நடந்து கொண்டிருக்கிற போதே தற்கொலை என்று சொல்லப்படுவது தவறு என்று சொல்லி அந்த ஆப்சர்வேஷனை நீக்கினார்கள். ஆனால் அப்படி கொடுக்கப்பட்ட அந்த ஆட்சேபனைக்கு பின்னாலும் கூட பழைய ஏற்கனவே தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த குற்றப்பத்திரிகை தான் தாக்கல் செய்தார்கள் விழுப்புரத்தில் இருக்கிற சிஜிஎம் கோர்ட்டிலே. அந்த வழக்குக்கு எதிராக ப்ரொட்டஸ்ட் படிச்சு நாங்கள் தாக்கல் செய்தோம், உரிய ஆவணங்கள் கேட்டோம். அந்த வழக்கு அங்கிருந்து இங்கே மாற்றப்பட்டது. இங்கே மாற்றப்பட்ட பின்னால் கூட நீதிபதி அவர்கள் இல்லாமலும் அதற்கு பிறகு நீதிபதி வந்தபோது அதற்குரிய ஆவணங்களை கேட்டு இறுதியாக நாங்கள் அந்த ஆட்சேபனை தாக்கல் செய்தோம். அதற்கு ஆட்சேபனையும் அரசு தரப்பிலே போட்டார்கள். இப்போதுதான் ஒரு வாரத்துக்கு முன்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய மாண்புமிகு சிஜிஎம் அவர்கள் இந்த வழக்கை இன்று போட்ட அன்றைக்கே, நாங்கள் வந்திருந்த அன்றைக்கே இருதரப்பிலும் கேட்டு வருகிற 11/6/2025 தேதி அதற்குரிய முறையில் நான் தீர்வு சொல்கின்றேன். அதற்கிடையிலே சந்தேகம் இருந்தால் விளக்கம் கேட்டிருக்கிறார்கள். நீதியின் பார்ப்பட்டு சட்ட வழக்குகள் எல்லாம் முன்வைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் நியாயம் கிடைக்கும் என்று நாம் நம்புகின்றோம்.